ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ உங்கள் ஜாதகத்தில் காதல் யோகம் உள்ளதா? பொதுவாகவே காதல் அப்படின்றது அன்பு தாங்க. ஒருவர் மீது அளவு கடந்த அன்பு, நம்பிக்கை. அவங்க நமக்கு வந்தால், அவங்க நமக்கு வாழ்க்கை துணையாக வந்தால் நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை, அவங்களுடைய கேரக்டர்ஸ் பிடிக்கிறது, ஒரு அட்ராக்ஷன், அந்த வயதில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு விதமான கவர்ச்சியான ஒரு தோற்றம் அப்படின்னு சொல்லலாம். அது அவங்களுடைய பேச்சாக இருக்கலாம், அவங்களுடைய ப்ரில்லியண்ட்டான புத்திசாலித்தனமாக இருக்கலாம், இல்லை அவர்களுடைய செயல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தை சார்ந்து அளவு கடந்த அன்பு செலுத்துவீங்க. புரியுதுங்களா? அதுதான் வந்து காதல் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவர் மீது ஒருவர் அளவு கடந்த அன்பு வெளிப்படுத்தக்கூடியது அப்படின்றோம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் காதல் யோகம் அப்படின்றது காதல், அதுக்கப்புறம் அது திருமணம், அது அடுத்த கட்டம். அப்படி பார்க்கும்போது காதல் அப்படின்னாலே உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் பாவம் தான். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் மேஷ லக்னம் அப்படின்னா உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் பாவமான சிம்ம ராசி. அந்த சிம்மம் வலுப்பெறும் நிலையை பொறுத்து உங்களுக்கு காதல் வயப்படும் வாய்ப்பு உண்டு. இந்த சூரியன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதி சூரியன் 7ல் போயிட்டு நீச்சமாயிட்டாருன்னு வச்சுங்களேன், காதல் வயப்படுறதுக்கான அந்த வாய்ப்பு மிக மிக குறைவு. இதே சூரியன் 5ஆம் இடத்ததிபதி உங்கள் லக்ன மேஷத்திலே வந்து உச்சமாயிடுறாரு அப்படின்னா அந்த வயதில் அந்த தசாபுக்தி நடக்கும்போது நிச்சயமாக காதல் வயப்படுவாங்க. காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. அதுதான் உண்மை. இப்போ இதுவே நீங்கள் ஒரு மீன ராசி, மீன லக்னம்னே கூட எடுத்துக்கங்க. மீன லக்னத்துக்கு 5ஆம் இடமாக வர்றது கடகம். அந்த கடக ராசி அந்த பாவம் வந்து வலுப்பெறும்போது அவர்களுக்கு அந்த காதல் வயப்படுறதுக்கான அந்த வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. அதனால் ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடமே காதலை சொல்லக்கூடியது. அது அடுத்த கட்டத்துக்கு போவோமான்றது அடுத்தடுத்த நிலைகளை நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக தெரியும். அதனால் 5ஆம் இடம் நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த வயது வரும்போது அந்த தசாவோ அல்லது புக்தியோ நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த காதல் வயப்படுவாங்க. புரியுதுங்களா? உதாரணத்துக்கு இப்போ 5ஆம் இடத்ததிபதி தசா இளம் வயதிலே நடக்கும்போது, ஒரு பள்ளி பருவத்திலே இருக்குது, ஒரு 4வது படிக்கிற பையனுக்கு அந்த தசா நடக்குது அப்படின்னா அவன் வந்து காதலிக்க கிளம்பிடுறது கிடையாது. ஓகேங்களா? மற்ற விஷயத்தில் இருக்கும், ஒரு விஷயத்தில் ஆசைப்படுறது, ஆசை அதிகமாக இருக்கும், கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களில் போகும். அதனால் ஒரு 15 வயது 20 வயது உள்ளவர்களுக்கு அந்த தசா நடக்கும்போது காதல் வயப்படுறது, காதலில் அதிக நாட்டம், அதில் மட்டுமே முழு நேரத்தையும் செலவழிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? இது ஒரு விதி தான். 5ஆம் இடம், அதாவது ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் பாவமே காதலை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த ஐந்தாம் பாவம் நல்ல நிலையில் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது தசா அல்லது புக்தி வரும் காலத்தில் அந்த காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு கட்டாயமாக வந்து உண்டு. அது அடுத்த நிலையில் நம்ம பார்க்கும்போது அது திருமணமாகுமா இல்லை அது தடைப்படுமான்றது அது அடுத்தடுத்த நிலை. ஆனால் காதலை குறிக்கக்கூடியது ஐந்தாம் இடம் தான் ஒரு லக்னத்துக்கு. அது நல்ல நிலையில் இருப்பதை பொறுத்து காதல், அது நல்ல வழி காதல் அல்லது கள்ளக்காதல் அப்படின்ற மாதிரி அந்த இடத்தை பொறுத்து நம்ம அதை பிரித்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.